وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك
அதுக்கு அடுத்ததாக இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறது ரொம்ப முக்கியமான இது, எப்படி தயம்மம் செய்யணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்படி தயம்மம் செய்யணும், தயம்மத்தினுடைய ஃபரதுகளை தெரிஞ்சுக்கிட்டோம், சுன்னத்துகள்லாம் ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம், நிபந்தனைகளை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கைஃபியத்து தயம்முமி, தயம்மத்தினுடைய வழிமுறை எப்படி, எப்படி தயம்மம் செய்யணும்? ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லணும், கிபிலாவை முன்னோக்கணும், நீயத்து வைக்கணும். நீயத்தை அப்படியே என்ன செய்யணும்? நீயத்து நிரந்தரமா நீயத்தை அப்படியே மனசுல வச்சுட்டு இரண்டு கைகளையும் என்ன செய்யணும்? அந்த மண்ணை நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல, அந்த மண்ணுல ஒரு அடி இப்படி அடிக்கணும். அடிச்சு முடிச்சிட்டு ரெண்டு கையை கொண்டு அப்படியே நம்ம முதல்ல என்ன செய்யணும்? முகத்தை தடவணும். இப்படி அடிச்ச உடனே கைகள்ல கொஞ்சம் மண்ணு ஒட்டி இருக்கும்ல, லைட்டா அதை இப்படி தட்டி விட்டுக்கணும். விட்டுட்டு அந்த கையை கொண்டு அப்படியே என்ன செய்யணும்? முகத்தை தடவணும். முகத்துல மூக்கையும் தடகணும், மூக்கினுடைய முற்பகுதியை தடகணும், தாடியினுடைய வெளிப்பகுதியை தடவணும், தொங்கக்கூடிய தாடியினுடைய வெளிப்பகுதியை என்ன செய்யணும்? தடவணும். அப்ப முடிஞ்சு போச்சு. இது ஒரு அடி, ஒரு அடியில முகத்தை என்ன செய்யணும்? தடவிடணும். அடுத்து ரெண்டாவது ஒரு அடியை அடிச்சுட்டு இப்படி கையை கொஞ்சம் அசைச்சிட்டு மண்ணுல அடுத்து என்ன செய்யணும்? கைகளை எப்படி மசகு செய்யறதுன்னு தான் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ரெண்டு கைகளையும் மண்ணில் அடிச்சுட்டு தேய்த்த பிறகு இடது கையை கொண்டு வலது கையை மசகு செய்யணும். எப்படி மசகு செய்யணும்? எங்கிருந்து தொடங்கணும்? இடது கையினுடைய அந்த விரல்களை வலது கையினுடைய விரல்களினுடைய மேற்பகுதியில வைக்கணும். உட்பகுதி, சாப்பிடக்கூடிய பகுதி இருக்குல்ல, உட்பகுதியில கிடையாது, மேற்பகுதியில இடது கையினுடைய மேற்பகுதிய வலது கையினுடைய இடது கையினுடைய உட்பகுதிய வலது கையினுடைய மேற்பகுதியில வச்சு அப்படியே என்ன செய்யணும்? கையை இழுத்துக்கிட்டே வரணும். முழங்கை வரைக்கும் அப்படி இழுத்துக்கிட்டே வரணும். இழுத்து முழங்கை வந்துட்டா, முழங்கை வந்த பிறகு அப்படியே கையை உள்ளக்க கொண்டு வந்து உள்ளக்க அப்படியே என்னது இழுத்துக்கிட்டே வரணும். சொல்ல புரியுதா? உள்ளக்க என்னது அந்த கையினுடைய உட்பகுதியில அப்படியே இழுத்துக்கிட்டே போய் கடைசியில அந்த விரல்கள் வரைக்கும் அப்படியே இழுத்துக்கிட்டே போகணும். கடைசியில அந்த கை கிட்ட போய் வலது கையினுடைய அந்த பெருவிரல் இருக்குல்ல, அந்த பெருவிரலுடைய மேற்பகுதியில இந்த இடது கையை வச்சு நம்ம தடவிட்டு வரோம்ல, அந்த பெருவிரலுடைய உட்பகுதி படுற மாதிரி அப்படி கையை வெளியே எடுத்துடணும். அப்படியே தடவிட்டே வரணும். அப்படி கையை கிட்ட வந்த உடனே இடது கையினுடைய பெருவிரலை வலது கையினுடைய பெருவிரலுடைய மேற்பகுதியில அப்படியே தடவிட்டு கையை வெளியே எடுத்துடணும். இதுதான் முறை.
என்ன செய்யணும்? இடது கையினுடைய உட்பகுதியை கொண்டு வலது கையினுடைய மேற்பகுதி விரல்கள் பகுதியிலிருந்து அப்படியே கையை தடவிட்டே வரணும். முழங்கை வரைக்கும் தடவிட்டே வரணும். அடுத்து உட்பகுதியை தடவிக்கிட்டே வரணும். அதே கையை எடுக்காம தடவிட்டே வரணும். கடைசியில என்ன பண்ணணும்? இடது கையினுடைய பெருவிரலினுடைய உட்பகுதி இருக்குல்ல, தடவிட்டு வரும்போது அத வலது கையினுடைய பெருவிரலினுடைய மேற்பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில அப்படியே தடவி கையை எடுத்து முடிச்சிடணும். இது ரெண்டாவது அடியில. அதே மாதிரி திரும்ப அடிக்க தேவையில்லை, ஏன்னா ரெண்டு அடி முடிஞ்சு போச்சு இல்ல, முடிஞ்சு போச்சு. ஒரு அடி முகத்துக்கு செஞ்சாச்சு. இப்போ வந்து கைக்கு செய்யக்கூடிய அடி ஒரு கையை செஞ்சு முடிச்சிட்டோம். மறுபடியும் இந்த வலது கையை எடுத்து இப்போ நம்ம எப்படி நம்ம இடது கையை வச்சு வலது கையை மசகு செய்ய சொன்னோமோ அதே மாதிரி வலது கையை வச்சு நம்ம இடது கையை மசகு செய்யணும். வலது கையினுடைய உட்பகுதியை விரல் பகுதியை இடது கையினுடைய விரல் பகுதிக்கு மேலாக வச்சு அப்படியே முழங்கை வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், கையை இழுத்துக்கிட்டே வரணும். அதுக்கடுத்து முழங்கை வந்தோம்னா இந்த பக்கம் திருப்பி உட்பகுதியை இப்படி பண்ணிக்கிட்டே போகணும். இப்போ இந்த வலது கையினுடைய உட்பகுதியை கொண்டு இடது கையினுடைய பெருவரலினுடைய அந்த மேற்பகுதியை அப்படியே மசகு செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி இதுக்கு என்ன செஞ்சிடணும், செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கடுத்து லாஸ்ட்ல என்ன செய்யணும், இந்த ரெண்டு கையினுடைய அந்த இந்த ராகத்து பகுதின்னு சொல்லுவாங்கல்ல, கை தட்டக்கூடிய இடத்துல இருக்குல்ல உட்பகுதி, இதை லைட்டா எனக்கு ரெண்டு கையில எப்படி என்ன செய்யணும் தேய்ச்சிக்க வேண்டியதுதான். விரல்களுக்கு மத்தியில என்ன செய்யணும், இப்படி நம்ம சொடக்கு விடும்போது இப்படி பண்ணுவோம்ல, அதே மாதிரி என்ன செய்ய வேண்டாம், தேய்ச்சிக்க வேண்டியதுதான். இதுதான் மசகு செய்யக்கூடிய முறை. ரெண்டு அடி, ரெண்டு ஒரு அடியில முகத்தை மசகு செய்யணும். ரெண்டாவது அடியில இடது கையை கொண்டு வலது கையை மசகு செய்ய வேண்டும், வலது கையை கொண்டு இடது கையை மசகு செய்ய வேண்டும். அவ்வளவுதான். ஆரம்பத்துல நியத்து வச்சுக்கணும். இதுதான் தயமத்தினுடைய வழிமுறை.